ப்ரோ, சப்பாத்தியை பிச்சு போட்டு அதில் கிரேவி ஊற்றி அதில் ஒரு சம்சா வச்சு ஒரு நாள் ஊற வச்சு சாப்பிடுங்க ப்ரோ.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
டாஸ்க்கு வித்தியாசமாக இருக்கு. ஓகே, இந்த சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துருவோம். வாங்க சாப்பிடலாமா? வாங்க சாப்பிடலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். சப்பாத்தி கிரேவி ஊற்றி அதுக்கு சம்சா வச்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அது எப்படி இருக்குன்னு பார்த்து இவ்வளோ சாப்பிட்லாம். நல்ல மணமாக இருக்குது, நல்ல மணமாக இருக்குது. நான் இந்த மாதிரி சாப்பிட்டே கிடையாதுங்க.
செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஊற வச்சு நீங்கள் சொன்னதுக்காண்டி சாப்பிட்றது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா பிச்சு போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லா பொதும்பி இருக்கு. சம்சா எடுத்து பார்ப்போம். சம்சா சம்சா ம் கிரேவி லேசாக உள்ளே இறங்கியிருக்கு. நார்மலாக சம்சா சாப்பிட்றதுக்கும் இப்போ சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. டாஸ்க்கு நல்லா தான் இருக்குங்க. இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்பட்ட பேர் இந்த சாப்பிட்றது தான் எனக்கு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லாம் நல்லா அடுத்த வீடியோவில் நல்லா நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். சப்பாத்தி எப்படின்னு பார்ப்போம். வாவ், சூப்பராக இருக்குங்க. நான் வேறு எப்படி இருக்குன்னு நினச்சேன். ஏன்னா இது நாள் வரைக்கும் நான் வந்து சப்பாத்தி கடையில் வாங்கினாலும் வீட்டில் போட்டாலுமே நான் நார்மலாக சைடில் ஊற்றி தொட்டு தான் சாப்பிடுவேன். அப்போ வந்து ஒரு மாதிரி இருக்கும். இப்போ வந்து ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப அருமையாக இருக்குது. இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் எல்லாருமே.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அரை மணி நேரமும் ஒரு மணி நேரமும் ஊற வச்சு இந்த சப்பாத்தியாக இருக்கட்டும், ஹார்டான பொருட்கள் புரோட்டா லவராக இருந்தாலும் சரி, சப்பாத்தி லவராக இருந்தாலும் ஹார்டான பொருள் இருந்தாலுமே இந்த மாதிரி மேக்ஸிமம் ஊற வச்சு சாப்பிட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா வந்து பொதுமிடுது. செரிமான தன்மும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு இருக்குது. ஒரு டாஸ்க்கு வீடியோ எடுத்து ஒரு அறிவுரை சொல்லுற ஒரு வீடியோ மாதிரி ஆயிடுச்சு. Thank you comment பண்ண நண்பருக்கு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்டில் அடுத்து என்ன பண்ணணும்னு மறக்காமல் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்க. நல்லா இருக்கு கண்டிப்பாக. ஓகே, பாய் பாய்.